இந்த காரம் இல்லாத வெள்ளை சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த மிளகாத்தூள் எதுவுமே வந்து சேர்க்க மாட்டோம். இந்த பச்சை மிளகா தான் காரத்துக்கு, அதனால தான் இவ்வளவு எடுத்திருக்கோம்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வடை பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம்.
மகேஸ்வரி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு குறை இருக்கப்படாது, ஒன்றுமே கை காலெல்லாம் வலிக்கப்படாது, இல்லை காசு பணமெல்லாம் பெருகணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், காரம் இல்லாத சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், சவு சவு கூட்டு, வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. மகேஸ்வரி அக்காவோட கணவர் புஷ்பங்கதன், அவங்க சில வருஷத்துக்கு முன்னாடி காலமாயிட்டாங்க. மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு வேண்டிகொள் வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவங்க மகன் டேவிட் ஜெகா, மகள் ஸ்ரீதேவி மற்றும் காயத்ரி. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வேண்டிக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
அக்காவோட ஆத்மா சாந்தி கடவுளை வேண்டுகிறோம், கடவுளை வேண்டுகிறோம்,
மகேஸ்வரி அக்கா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க மகன் பார்த்தீங்கன்னா டேவிட் ஜெகா, அவங்க வந்து ரொம்ப கவலையாவே அவங்க அம்மா ஞாபகத்திலே இருக்கிறாங்க. தம்பி, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையிட்டு அவங்க வந்து உங்க கூடயே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நீங்க வந்து மன தைரியமா இருங்க. அவங்களுடைய ஆத்மா வந்து உங்க கூட தான் இருக்கும். நீங்க வந்து கவலைப்படாம தைரியமா இருங்க தம்பி. கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம அந்த கவலையை மறந்து நம்ம வந்து அந்த சிந்தனையிலேருந்து மாறணும். அதனால நீங்க வந்து அந்த ஞாபகத்திலே இருக்காம கொஞ்சம் கவலையை மறந்துட்டு கொஞ்சம் நல்லா இருங்க தம்பி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க.
கடவுளை வேண்டுகிறோம்.
மகேஸ்வரி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
டேவிட் ஜெகா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி, அம்மா இறந்துட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. அம்மா எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் மன நிம்மதியோடு இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
டேவட்டி சகா தம்பி, நீங்கள் எந்த கவலையும் போடாதீங்க. அம்மா இறந்துட்டாங்கன்னு அம்மா வந்து உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. எந்த வேலை நீங்கள் ஆரம்பித்தாலும் அம்மாவை நினச்சிக்கிட்டு ஆரம்பிங்க, வெற்றியாக தான் நடக்கும்.
டேவிட் ஜகா தம்பி வந்து அம்மா இறந்ததுனால ரொம்ப கவலையாக இருக்காங்க. அம்மா நினப்பிலேயே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி எந்த கவலையும் படாதீங்க, உங்கள் கூடவே தான் அம்மா இருக்காங்க. அம்மா இறந்துட்டாங்கன்னு எந்த நினப்பும் நினைக்காதீங்க. உங்களுக்கு உறுதுணையாக உங்கள் பக்க பலமாகவே உங்கள் கூடவே இருப்பாங்க.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிடலாம். அரிசா கழுவிட்டு வாங்க, நான் காயெல்லாம் வெட்டுறேன். ஃபஸ்ட்டு தக்காளி வெட்டுறேன், பாக்கியெல்லாம் இந்த காயெல்லாம் அலசிட்டு வெட்டுவோம். அரிசா கழுவிட்டு வாங்க.
உலை நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து வெள்ளை சாம்பார் தான் செய்ய போகிறோம். பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இப்போ வந்து வேக போட்டுடலாம்.
பருப்பு கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
பருப்பு தக்காளி ரெண்டும் ஒன்றா சேர்த்தாச்சு. அது கூட உப்பு போட்டு வேக வச்சிடலாம்.
உலை நல்லா கொதிச்சுட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு வந்து பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். கூட்டு பொரியல் சாம்பாருக்கெல்லாம் காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ
என்ன சாப்பாடு எங்கே போகுது இன்னைக்கு?
இன்னைக்கு சாப்பாடு வந்து திருமேறி அடிக்க போகுது தம்பி,
சரி சரி.
குருவிக்காரர்களுக்கு போகுது.
ஆ.
பால் நல்லா கொதிச்சு போயிட்டு இப்போ ஜீனி சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு பால் நல்லா காஞ்சி போயிட்டு இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சோறு நல்லா வந்துட்டு இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
தக்காளி பருப்பெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய் உள்ள சேர்த்துக்கலாம். பாருங்க, சாம்பாரில் காயெல்லாம் சேர்த்தோன்னே எவ்வளோ புல்லாக இருக்குது பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வைக்க போகிறது வந்து நாங்கள் வந்து வெள்ளை சாம்பார் தான் வைக்கிறோம். இப்போ முட்டைக்கோசு பொரியலுக்கு வந்து முட்டைக்கோசை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
முட்டைக்கோசு பொரியலுக்கு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு கிண்டி விட்டுக்கலாம்.
காரம் இல்லாத வெள்ளை சாம்பாருக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த காரம் இல்லாத வெள்ளை சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த மிளகாத்தூள் எதுவுமே வந்து சேர்க்க மாட்டோம். இந்த பச்சை மிளகாய் தான் காரத்துக்கு, அதனால தான் இவ்வளோ எடுத்திருக்கோம்.
காயெல்லாம் போட்டு ஒரு முக்கால் வேக்காடு வந்துட்டு இது கூட மாங்காய் சேர்த்துக்கலாம். சாம்பார் செமையாக இருக்குது தம்பி, பல்காவாக இருக்கு இன்னைக்கு.
ம்.
மாங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாரில் வந்து காயெல்லாம் முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த பொருளை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இது சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை சாம்பாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
சாம்பார் தாளிப்பிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
சாம்பார் கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம். ஒரு வடை போட்டு பார்த்தோம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அடிச்சு அடிச்சு விடுங்க வேகமாக. முட்டைக்கோசு பொரியல் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அது கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டுச்சு. முட்டைக்கோசோட சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சவு சவு கூட்டுக்கு வந்து சவு சவை நல்லா வேக வச்சுக்கலாம்.
வடை பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம்.
பால் பாயத்துக்கு திராட்சை முந்திரி ரெண்டு நெய்யில் பொரிச்சாச்சு, இதை சேர்த்துக்கலாம். சவு சவு கூட்டுக்கு வந்து சவு சவு வந்து நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட கழுவி வச்ச பாசி பருப்பை சேர்த்துக்கலாம்.
சவுசவு காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சவு சவு கூட்டுக்கு வந்து தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
சவு சவு பாசி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பை இறக்கி அது கூட சேர்த்துக்கலாம். அள்ளி போட்டால் கிண்டி விட்டு தள்ளி விட்டுடலாம். சுட சுட வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
காரம் கம்மியான சுவமிக்க சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சத்து மிக்க சவு சவு பாசிப்பருப்பு கூட்டு ரெடியாக இருக்கு.
அது கூட வந்து முட்டைகோஸ் பொரியலும் ரெடியாக இருக்குது.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியாக இருக்கு.
பாவசா ரெடியாக இருக்குது.
அது கூட வாழைப்பழம், பாக்கு தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட்டு, காப்பி கப்பு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
லைன்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக அவங்க மகன் டேவிட் ஜெகா அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இருங்க, இந்த உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
கொடுத்துருங்க. சரி சரி சரி. நாங்க நாளைக்கு நிக்க கூடாது. யாரு பிள்ளைங்க கோன் கிணேபி கோதவங்க
धान ले धान ले नाखले
உங்க கூப்பிட்டா இந்த பெரியம்மா கை முடியாது.
हम्म शांत भाई नाखले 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 नाखले
तुम्हाला அம்பீர அம்பீர பேஜ் அம்பீர பேஜ் அம்பீர
लिया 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 लिया
ஆ திரபீர திரபீர
बे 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 बे
பவானி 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 चलो चलो
धान धान ले मादे लीजा मादे लीजा हाँ ले लीजा भी लीजा भी
खाना
भैया खाना नहीं खाया नहीं खाना रूम रूम रेडी वो इधर खाना खाता नहीं, रूम रेडी उधर बेस्ट होगा।
தண்ணி சாப்பாடுக்கு रूम खाना खाओ
अच्छा नहीं।
चलो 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 चलो
भीर ले हाँ भीर
चलो
भाई छोरा नहीं छोरा छोरा
டோண்ட தார டோண்ட மோட்டோ உன் வாள் பெரிய வாள் இப்படி நின்ன நீ புடி ஓடு. ஹக்குலும் दावा दा दावा हाँ दावा दे मैं दोस्त में உனக்கெல்லாம் இல்லையா? இப்படி குதிக்கிற ஆளுக்கு இல்லையா?
மகேஸ்வரி ஆத்மா சாந்தி அடையட்டும்.
बेत वागरी चलिए बाकी बच्चा बेत वागरी
மகேஸ்வரி ஆத்மா சாந்தி அடையட்டும்.
तू धन आली जा हमने जो अंदला अंदला போயிட்டு
மகேஸ்வரி ஆத்மாவுக்கு சாந்தி அடையட்டும்.
போடல அதுமி கோபி இந்தாங்க.
மகேஸ்வரி ஆத்மா சாந்தி அடி.
ஈஸ்வரி சாந்தி அடையணும். மகேஸ்வரி பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அவங்களுக்கு குறை இருக்கப்படாது. ஒன்றுமே கை காலெல்லாம் வலிக்கப்படாது. இல்லை காசு பணமெல்லாம் பெருகணும். மக்களுங்களெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கணும். கடவுளை துணையாக இருக்கணும். எங்கள் காளி, மதுரை மீனாட்சி, மகமாயி, கடவுள் எல்லாம் நல்லபடி தான் வச்சுருக்கோம். ஒன்றும் குறவு இருக்காது. எல்லாம் சுகமாக தான் இருக்கும். மகேஸ்வரி கடவுளை கூட தான் இருக்கும். நூறு வயசு எல்லாம் துணையாக இருக்கும். ஒன்றும் குறவு இருக்காது. கை கால் வலிக்காது. தலைவலி சொல்ல மாட்டாங்க. ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. நல்லபடியாக தான் இருப்பாங்க. நல்ல காசு பணம் பெருகும். புள்ளும் குட்டி பேரன் பேத்தி எல்லாம் கடவுளே நல்லா இருக்கணும். பொதுவாக சொல்கிறேன்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி. அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக அவங்க மகன் டேவிட் ஜெகா மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. மகேஸ்வரியோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். கடவுளை வேண்டிக்கிறோம்.
மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க.
நாங்கள் க
டேவிட் ஜெகா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
நல்ல விதமாக இருப்பாங்க. நல்ல குறவும் இல்லை.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பார்த்து மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
மறக்காம செஞ்சிருங்க.